கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் Pasumpon pandian சார் வணக்கம்.
வணக்கம்.
கோயம்புத்தூர்ல கல்லூரி மாணவி ஒரு பாலியல் துன்புறுத்தப்பட்ட சம்பவம் வந்து தற்போது தமிழ்நாட்டு அரசியலில் வந்து மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்கிறது. பாஜக மகளிர் அணி தலைவராக இருக்கக்கூடிய vanathi srinivasan அவங்க தலைமையில் கூட நேற்று தினம் ஆர்ப்பாட்டம் நடந்தது. இன்றைய தினம் தவெக சார்பில் கூட ஒரு ஆர்ப்பாட்டத்தை கூட மிக பிரம்மாண்டமான முறையில் வந்து நடத்திருக்காங்க. எப்படி சார் பாக்குறீங்க?
பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட அந்த சகோதரிக்கு என்னுடைய ஆழ்ந்த வருத்தங்களை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். இப்படிப்பட்ட கயவர்கள் காட்டுமிராண்டி காலத்தில் வாழ்ந்ததற்காக நாங்களாம் வெக்கப்படுறோம். உடல்நலத்துடன் நடந்த சம்பவங்களை ஒரு கெட்ட கனவாக நினைத்து சகஜ வாழ்க்கைக்கு அந்த பெண் திரும்ப வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். பாதிக்கப்பட்ட அந்த பையனும் விரைவில் நலம் பெற வேண்டும். கயவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதில் திராவிட மாடல் அரசு உறுதியாக இருக்க வேண்டும். என்னை பொறுத்தளவில் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வட மாநிலங்களில் கடந்த ஆண்டுகளில் கடந்த நாட்களில் நடந்ததை நாம் பார்த்திருக்கிறோம், வியப்படைந்திருக்கிறோம். தமிழ்நாட்டு மக்கள் வடக்கத்திய கலாச்சாரத்தை தடுத்து நிறுத்துவதுதான் திராவிட இயக்கம், தமிழ் தேசிய அமைப்புகளான நம்மை போன்றவர்கள் அந்த பணியை தான் செய்து கொண்டிருக்கிறோம். பீகார், உத்தரப்பிரதேசம், மாப்பி இந்த மாநிலங்களில் இது சர்வசாதாரண நடக்கக்கூடிய சமாச்சாரம். கடந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் போது பொள்ளாச்சி பாலியல் சம்பவம் என்பது வெக்கி தலைகுனிய வேண்டிய சம்பவங்கள் நடந்தது. உண்மை குற்றவாளிகள் தப்பித்தார்கள். அன்றைக்கு எதிர்கட்சியாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் போராடியது. திராவிட மாடல் அரசு பொறுப்பேற்றதுக்கு பின்பாக இது முப்பத்தி நாலாவது சம்பவமாக நான் பார்க்கின்றேன். இந்த மாதிரி சம்பவங்களுக்கு பின்னால் அரசியல் சதியும் இருக்கலாம். நான் அதை முற்றிலும் மறுக்க விரும்பவில்லை. தமிழகத்திலே நடைபெறுகின்ற அனைத்து காரியங்கள், கெட்ட காரியங்களுக்கு பின்னால் ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் கூட்டத்துடைய சதி இருப்பதாகத்தான் என்னை போன்றவர்கள் உணர முடியும். நான் ஒரு பெரியாரின் சிந்தனையாளர் அடிப்படையில் சொல்ல விரும்புகிறேன். அதற்காக திராவிட மாடல் அரசுக்கு பொறுப்பே இல்லையா? இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல விரும்பல. எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு அறிக்கை கொடுப்பதற்கும் தவெக ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கும் எதிர்கட்சிகள் கண்டனம் தெரிவிப்பதற்கும் நாங்க பேசுறதுக்கு வித்தியாசம் இருக்கு. நாங்க எதிரி கட்சியாக திமுக விமர்சனம் பண்ணல. திராவிட மாடல் இந்த நாட்டில் தொடர வேண்டும், திராவிட மாடல் முதலமைச்சர் மீண்டும் முதலமைச்சராக தொடர வேண்டும், அதற்காக உறுதுணையாக இருப்போம். இந்த ஆட்சிக்கு அவப்பெயர் வரக்கூடாது என்பதிலும் நாங்கள் உறுதியாக இருக்கிறார்கள். அது எங்க சுயநலத்துக்காக இல்லை.
Okay sir.
சில பேர் சுயநலத்துக்காக அரசியல் பண்ணுவான். என்னை பொறுத்தவரை சுயநலம் எனக்கு இல்லை.
Okay sir.
திராவிட கருத்தியலுக்காக தான் திமுகவை ஆதரிக்கிறான். பெரியாரின் கொள்கையை தூக்கி பிடிக்கிறான் தான் திமுகவை ஆதரிக்கிறான். மகளிர் உரிமைகளை பாதுகாப்பதால் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்கிறான்.
Okay sir.
இந்த இடத்துல pasumpon pandian தனிப்பட்ட முறையில லாப நோக்கத்தோடு நாங்கள் திமுக அதை முதல் தெரிஞ்சுக்கிறோம். திமுகவை நாங்கள் ஆதரிப்பதால் எங்களுக்கு என்ன அப்படின்னு நாங்கள் பார்க்க மாட்டோம். நாட்டுக்கு என்ன அப்படின்னு பார்க்கும்போது திராவிட முன்னேற்ற கழக அரசு சிறந்த அரசு, மாறுபட்ட கருத்து இல்லை. இந்த சம்பவத்துக்குள்ள நம்ம போய் பார்த்தோம்னா நம்ம அங்கே வேண்டிய நண்பர்கள், எங்கள் இயக்கத்தை சேர்ந்த மாவட்ட கழக நிர்வாகிகள் எல்லாத்தையும் போய் இதை விசாரிச்சுட்டு தான் நான் இப்போ மாலையில இந்த பேட்டியை கொடுக்கணும்னு நினைச்சேன். விமான நிலையத்துக்கு பின்பகுதி அது ஒரு புதர் மாதிரியான அடர்ந்த காட்டுப்பகுதி. இந்த பெண் மதுரையைச் சேர்ந்தவர் என்று சொல்லுகின்றார்கள். அங்கே ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர் இது முதலாம் ஆண்டு படித்துக் கொண்டிருக்கிறது. தனியார் விடுதியிலேயோ இங்கே படிச்சுக்கிட்டு இருக்கு. காதல் வரணும், காதல் வந்தால் தான் ஆணும் பெண்ணும் அர்த்தம். அதெல்லாம் வயதுக்கு வந்தவர்களுக்கு வரணும். அதுதான் இயற்கை நியதி, தமிழர் மரபு. வீரம் காதெல்லாம் இருக்கணும். ஆனால் இரவு பதினோரு மணி வரைக்கும் புதர்கள் நிறைந்த பகுதியில் கொண்டு போய் காரை நிறுத்திட்டு அவங்க கணவன் மனைவியாக நடந்து கொண்டாலும் சரி, காதலி காதலன் காதலியாக நடந்து கொண்டாலும் சரி, தவறு தான். நான் அந்த தவறை சொல்லிட்டு தப்பிக்க விரும்பலை. அவங்க படித்த பொண்ணு, நாளை மனைவியாக வரணும்னு நினைக்கிறவன் அந்த பையன்
ஓகே.
கார்ல போய் எங்க நிறுத்தணும்? நீ அந்த பகுதியை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்க. அங்கே கஞ்சா வியாபாரம் நடக்குது. காவல்துறை சொல்றாங்க, ரெண்டு ஆண்டு காலத்துக்கு முன்னாடி அங்கே ஒரு பார் நடந்துச்சு, நாங்கள் மூடிட்டோம். பார் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சிக்காரங்க போய் இந்த பார் நடத்துறவனை பிடிச்சிருக்காங்க.
ஆனா நீ அங்க போய் இந்த உங்க நிறுத்த இருந்த முறையில ஒரு நடந்திருக்கு. இந்த புடிபட்டு இன்னைக்கு போலீஸ் சுட்டு பிடிச்சிருக்காங்க மூணு பேரை. அவங்க தென் மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான், நம்ம கருப்பாயூரணி பகுதியை சேர்ந்த சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான். அவங்க இது மாதிரி தவறுகள் தொடர்ந்து பண்ணி தப்பிச்சிருக்காங்களா? அவங்க மேலே வழக்கு இருக்கு, வழக்கு கொலை வழக்கு இருக்கு, திருட்டு வழக்கு இருக்கு. அவங்க அந்த ஊர்லேயே சி நம்ம சிவகங்கை மாவட்டத்திலே போய் விசாரிச்சிருக்காங்க. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே ஊரை விட்டு போயிட்டாங்க, இங்கே அவங்க தொடர்பு இல்லைன்னு சொல்கிறாங்க. அதாவது தொடர் குற்றவாளிகளை உளவுத்துறை கண்காணிக்கிறதில் தவறு நடக்குது.
ஓகே.
அதை நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம், தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்கிறோம். தொடர் குற்றத்தில் ஈடுபடுபவர்களை நம்முடைய காவல்துறை கண்காணிக்க வேண்டும். ஆனா கண்காணிக்கிறது தவறிடும். அண்ணா பல்கலைக்கழகத்துல புதருக்குள்ள இருட்டுல நடந்த சமாச்சாரத்துக்கு பின்னாடி பெண்கள் காதலிக்கிறவங்க இந்த மாதிரி இருட்டு பகுதிக்குள்ள போறத ஏன் பகல்ல போகலாம், கார் இருக்கு, வேற உங்க ஒரு அறைக்கு கூட்டு போகலாம். இதெல்லாம் வந்து நம்மளும் பொதுமக்களும் பெண்களும் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும். மகாத்மா காந்தி சொன்னார் சுதந்திரம் அப்படின்னு சொன்னேன். என்னைக்கு இந்த நாடு சுதந்திர நாடு தெரியுமா? ஒரு பெண் நள்ளிரவில் உடம்பு முழுவதும் நகையை போட்டுட்டு வர்ற பெண் பாதுகாப்பாக வீடு வந்து சேர்ந்தாதான் அது உண்மையான சுதந்திரம் சொன்னாரு. விடுவானா? கல்லுக்கு சேலை கட்டினாலே விட மாட்டேன்றான். அப்படி ஒரு பைத்தியக்கார பையன் நாடா போச்சு. முன்னாடியே விட இப்போ வந்து உங்களுக்கு இந்த பாலியல் என்பது இப்போ உங்களுக்கு சாதாரணமாக செல்ல கொண்டு வந்துட்டேன். முன்னாடி தான் எங்கேயாவது ஒரு இடத்துல பாலியல் படம் போறாண்டா அடிச்சு விட்டுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ செல்லு வந்துருச்சு, கெட்ட ச சவாசங்கள் சாதாரணமாக கொண்டு வந்துட்டாங்க. இன்னும் போய் இவங்க போய் தவறான முறையில் போய் ரொம்ப மோசமான வருத்தக்கூடிய சமாச்சாரங்களில் ஈடுபடுறதை வந்து அவங்கெல்லாம் காட்டு மிராண்டி தான் சொல்ல முடியும். மனித ஜென்மம் இல்லாதவங்க. அவங்க அம்மா வகுத்துல தான் அவனும் பிறந்திருக்கு, அவங்க அம்மாவுக்கு மார்பகம் இருக்குது, இப்போ தாய்க்கு இருக்குது, இப்போ சகோதரிக்கு இருக்குது. இது மாதிரி நடக்க ஏற்றுக்குருவியா நீ? உன் மனசு என்ன பாடுபடும்? அவங்க வந்து நின்றது ஒரு தவறு நம்ம சொல்லலை, பாதுகாப்பாக இருந்திருக்கணும், முன் ஜாக்கிரதையா இருக்கணும், அதான் நம்ம சொல்றோம். காவல்துறை இரவு ரோந்தே இல்லை. நான் காவல்துறையில எல்லாத்தையும் நான் வந்து தவறா சொல்ல விரும்பல. அண்மையில கூட ஆடு திருடர்களை பிடிக்க போய் ஆடு ஒரு எஸ்ஐயை கொண்டு விட்டாங்க. இரவு பகல் பார்க்காமல் இருபத்தி நாலு காவல்துறை சிறப்பாக பணியாற்றுறாங்க. எனக்கு அதுல மாறுபட்ட கருத்து இல்லை. காவல்துறைக்கு அழுத்தம் இருக்கு, அரசியலான அழுத்தம் இருக்கு, மத ரீதியான அழுத்தம் இருக்கு, சாதி ரீதியான அழுத்தம் இருக்கு, குடும்ப ரீதியான அழுத்தம் இருக்கு. அதனாலதான் அறுபது வயசுக்குள்ளேயே இறந்து போடுறாங்க மாரடைப்புல. நான் அதை தவறு சொல்லலை. ஆனால் சில நிர்வாக தவறுகள் நாம் செய்ய தவறி இருக்கிறோம் என்பதை ஒத்துக்கொள்ளணும்.
இந்த பெண்ணு போனது, அவன் வந்து இருட்டு பகுதி, கல்லை கொண்டு அடிக்கிறான், அப்புறம் அருவாளை வச்சு வெட்டுறான். அவன் வந்து வரும்போதே திருட்டுத்தனமா ஒரு வண்டியை தூக்கிட்டு வர்றாங்க. வீட்டுக்கு முன்னாடி ஒரு வண்டி சாவியோட இருந்திருக்கு மொஃபட்டு, அதை எடுத்துட்டு வந்துடுறாங்க, களவாண்டுட்டு வந்துடுறான். அந்த பகுதியில் கேமராவே இல்லை. அது ஒரு அடர்ந்த பகுதி, கண்காணிப்பு கேமராவே இல்லை. ஆனா தமிழ்நாடுடைய காவல்துறையை நம்ம பாராட்டுறதை பாராட்டணும், குற்ற வேண்டியதை குட்டணும், பாராட்டுறதை பாராட்டணும். நீங்க இரவு இந்த சம்பவம் நடக்கும்போது பத்து முப்பது
ஓகே
பத்து நாற்பதுக்கு தான் இந்த சம்பவத்துக்கு போனே. அங்கக்குள்ள இருட்டு போய் யாரும் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே அந்த பகுதிக்குள்ள யாரும் போக முடியாது, காவல்துறையே போக முடியாது இருட்டுக்குள்ள. அப்ப என்ன நடக்குது, பத்து பதினோரு மணிக்கு தான் அந்த பையனுக்கு இவனை வெட்டிடுறாங்க. அந்த அந்த பெண்ணு கூட போன காதலனை வெட்டிடுறாங்க. அவன் பதினொன்று இருபதுக்கு காவல் கட்டுப்பாட்டுத்துறைக்கு ஃபோன் பண்றான்னு நினைக்கிறேன். காவல்துறை பதினஞ்சு நிமிஷம் அந்த இடத்துக்கு போயிட்டாங்க. போனா நூறு போலீஸார் போயிருக்காங்க. போனா அவங்களால உள்ள பெரிய கடந்த பகுதி, அது ஒரு காம்பவுண்ட் வால், பெரிய வால் இருக்கு, அதுக்கு தள்ளி தான் அந்த பொண்ணு இருந்திருக்கு. அவங்க கார்ல இருந்து இருக்கும்போது அரைகுறையான ஆடையோட தான் கார்ல இருந்திருக்கு. அதான் அந்த காருக்கு முன்னாடி சாலு, அந்த பொண்ணுடைய உடையெல்லாம் இருந்திருக்கு. அவன் யாராவது பார்த்துட்டு தான் நோட் பண்ணி, இந்த ஒரு நாள் நோட் பண்ணாங்களா அல்லது பல நாள் நோட் பண்ணா இதே மாதிரி பல சமாச்சாரங்கள் செஞ்சு வெளியே தெரியாமல் இருக்கா, இதெல்லாம் விசாரணையில தெரிய வரும். ஏன்னா அந்த பகுதி வந்து மோசமான பகுதின்றத எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு பார் இருக்க ரெண்டு ஆண்டுகளுக்கு மூடப்பட்டதுன்னு சொல்லுது காவல்துறை சொல்லுது. இப்ப பார் ஓடிட்டு இருக்கு, ஏற்றுக்கொள்ள முடியாது, கண்டிக்கத்தக்கது.
ஓகே
ஆனா முன்னு அந்த பகுதியில சுத்தி சுத்தி எங்கேயும் கண்காணிப்பு கேமராவே இல்லை. பல்வேறு க கண்காணிப்பு கேமராக்களை அங்கிட்டு இங்கிட்டு எடுத்து ஒரு முந்நூறு கண்காணிப்பு கேமராக்களை பார்த்து காவல்துறை கெட்டிக்காரத்தனமாக குற்றவாளிகள் பதுங்கி இருந்து தப்பிக்க போகணும்னு சுட்டு பிடிச்சிருக்கீங்க, வரவேற்போம், தண்டிக்கப்படணும். இந்த சமாச்சாரங்கள் நடந்த ஒரு மணி நேரத்துல தமிழ்நாட்டில் அறிக்கை கொடுக்கறது ஆட்டுப்புழுக்கு Annamalai யா தான் இருக்கான். எப்படி? இது ஒரு சந்தேகங்களுக்கு வரும்ல. ஏன்னா அண்ணா பாஜக கட்சியில தான் பிப்பாயிட்டுக்காரன் ஜெயில இருந்த பூரா உள்ள சேர்ந்திருக்கேன். பிப்பாயிட்டுக்காரன், பிராடுக்காரன், பாலியல் கொலையாளி, மாமூல் வசூல் பண்ணவன், annamalai காலத்துல ஆட்டுப்புழுக்க காலத்துல பூரா அவன் பூரா சேர்ந்திருக்கான். இங்கே நடக்கக்கூடிய அனைத்து கெட்ட காரியங்களுக்கு பின்னால் பாஜக, ஆர் எஸ் எஸ், சங் பரிவார் கூட்டம் இருக்கு. அதே காவல்துறை கவனத்தில் எடுத்துக்கணும் விசாரணை இல்லை. இந்த இடத்துல நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டா, வடக்க விட பொள்ளாச்சி பாலியல்ல புகார் கொடுத்து எஃப்ஐஆரே போடல, உண்மை குற்றவாளிகள் இன்றைக்கும் தப்பித்திருக்கிறார்கள். அதிகார அரசியல் அதிகார மையத்தில் இருக்கிறவர்கள் தப்பித்திருக்காங்க.
ஆனா நம்முடைய திராவிட மாடல் அரசு அப்படி இல்லை. இவங்க இந்த அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுத்துறதுக்காக பல்வேறு வகையான வேலைகளை தில்லாலடி வேலை செய்து வர்றாங்க, இன்னும் செய்வாங்க. காவல்துறை, உளவுத்துறை ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு தான் என்னுடைய கருத்து.
Okay sir.
இன்னும் பொறுப்பு டிஜிபி தான் இருக்காரு, டிஜிபி போடணும். கீழ்மட்டத்தில் இருக்கிறவங்க பொறுப்பு டிஜிபிக்கு பயப்பட மாட்டாங்க. நமக்கு தெரியாத அரசு அதிகாரத்துல. அது மாதிரி ஒரு பெரிய விஷயத்தை நான் ஒத்துக்கிட்டு தான் பேசணும். தமிழ்நாடுடைய முதலமைச்சர் மாண்புமிகு நம்முடைய தளபதி அவர்கள் இருபத்தி நாலு மணி நேரம் உழைக்கிறீங்க. கலைஞர் சொன்ன மாதிரி உழைப்பு உழைப்பு தான், அதெல்லாம் எனக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனா ஒரு விஷயத்தை ஒத்துக்கிட்டு தான் பேசி ஆகணும். அதை தடுக்கிறதுக்கு என்னுடைய அன்பான கோரிக்கையா வைக்கிறேன். இந்த மூணு பேருமே போதையில் இருந்தார்கள்ன்றத ஒத்துக்கிறோம்ல, காவல்துறை ஒத்துக்கிருச்சுல. தமிழ்நாட்டில் என்ன வேணாலும் சரக்கு அடிக்க முடியுங்கிற மாதிரி நிலைமை இருக்கும். இருபத்தி நாலு நேரமும் தமிழ்நாட்டில் ஓடுது, அதை மறுக்க முடியாது. டார்கெட் வச்சு வியாபாரம் பண்ணக்கூடாது. அரசு மதுபானத்தை எழுநூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு தீபாவளிக்கு விற்பனை பெருமை அடிக்கக்கூடாது. பொங்கலுக்கு நாங்கள் ஆயிரம் கோடிக்கு போகணும் பெருமை அடிக்கக்கூடாது. நேற்றைக்கு நீதிமன்றத்தில் ஒரு பெண் என்னைய அழுதுகிட்டு இருந்தாங்க. நான் அப்போ அவங்கள என்ன காரணம், ஒரு பெண் மயங்கிற நிலைமையில் அழுகுறாங்க. அப்போ வழக்கெல்லாம் வந்துட்டாங்க. நானும் போய் என்னன்னு கேட்கும்போது அவங்க கணவர் தண்ணியில் இறந்துட்டாரு, மகன் இறந்து போயிருக்கானா. இந்த விபத்து வழக்கில் ஆக்சிடென்ட்ல இருந்திருக்கான், அதுக்கு வழக்குக்கு வந்து பணம் வாங்குறதுக்கு வந்து அலைய விடுறாங்கன்னு சொல்லுது நம்ம. என்ன வழக்குன்னு கேட்டால் வழக்கு இன்னும் முடியல. அப்புறம் நானே போய் கூட்டு போய் ஜூனியரை விட்டு பார்க்க விட்டு வழக்கு இன்னும் அந்த அம்மாவுக்கு நிலுவையில் இருக்க முடியாது, தெரியல, அந்த அம்மாவுக்கு அலைய முடியலன்றாங்க. அவங்களுக்கு குறைந்த வயதில் திருமணமாகாத மகன் இறந்து போயிடுறான், கணவர் இறந்து போயிடுறான், மூணு நாலு பெண்கள்ன்றாங்க இப்போ குழந்தைகள். அவங்களுக்கு கட்டி கொடுத்த மருமகங்க தண்ணி அடிக்கிறாங்க. அவங்களும் ஒருத்தனா போகிறேன் பார்த்துக்கிட்டு இருக்கோம் கண்ணால். எங்கும் பார்த்தாலும் நான் கண்ணால் பார்க்குறேன். நான் இன்னொருத்தெல்லாம் இப்போ எடப்பாடி பழனிசாமி சொல்கிற குற்றச்சாட்டு வேற, சீமான் சொல்கிற குற்றச்சாட்டு வேற, நான் சொல்றது நான் குற்றச்சாட்டா சொல்லலை, தடுக்க சொல்கிறேன். உங்கள் கவனத்துக்கு இல்லாமல் இருக்கலாம். நான் சொல்ல வேண்டியதை சொல்லி ஆகணும், நாட்டின் நலன் கருதி சொல்லி ஆகணும். ராத்திரி மூணு பேரை கைது பண்ணிருக்கல, கஞ்சா போதில் இருந்திருக்கிறான். விடிய விடிய தமிழ்நாட்டுல மதுக்கடை ஓடுது, இல்லைன்னு சொல்ல முடியுமா?
காலை அஞ்சு மணிக்கு டீ கடை திறக்கிறதுக்கு போல மது பார் திறந்திருக்கு. தமிழ்நாடு பூரா நடக்குது. இதை முதல் முதலமைச்சர் நிறுத்தணும். மது கடையை படிப்படியாக குறைப்போம்னு சொன்னா முதல் நேர கட்டுப்பாட்டை கொண்டு வாங்க. தமிழ்நாட்டில் இவ்வளவு அராஜகத்துக்கு காரணம் போதை. குடியிருப்பு பகுதியில் மது கடை இருக்கு, அரசு மதுபான கடை இருக்கு, அப்புறம் கிளப்புன்னு தனியாக நடத்துறான் பிரைவேட்டு. அனு அனுமதியே இல்லாம நேற்று இந்த இடத்துல சம்பவம் நடந்ததுக்கு பக்கத்துல ஒரு பார் இருக்கு. தடுக்க வேணாமா? இளைஞர்கள் போதை கலாச்சாரத்துக்கு போயிடக்கூடாது. வடக்க மாதிரி, பீகார் மாதிரி. திராவிட மாடல் கல்வியை கொடுக்குறீங்க, சுகாதாரத்தை கொடுக்குறீங்க. பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கலைஞர் உரிமை தொகை, கல்லூரிக்கு சென்ற பெண்களுக்கு மாதம் ஆயிரம், அனைத்து திட்டங்களும் நிறைவேற்றப்படுகிறது. ஆனால் ஆண்கள் போதை மயக்கத்தில் இருக்காங்க. இந்த தொடர் நாடகம் ஒண்ணு தொலைக்காட்சியில வன்முணர்ச்சியாக காட்டுறது, அசிங்கமான ஆபாசமான குடும்ப கலாச்சாரத்தை சீரழிக்கிற தொலைக்காட்சிகள். விஜயெல்லாம் இன்னைக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு யோக்கியது இல்லை. உன் படத்துல என்ன காட்டியிருக்க? மாஸ்டர் படத்துல என்ன ஒழுக்கத்தை காமிச்சிருக்க? அதனால நாட்டை சீரழிச்சதுல சினிமா ஒண்ணு, அந்த சினிமால விஜய் போன்றல ஒண்ணு. நீ ஓன் தவற மறைக்கிறதுக்காக இன்னைக்கு வந்து ஆர்ப்பாட்டம். இந்த ஆர்ப்பாட்டம்லாம் எடுக்காது மக்கள்கிட்ட. ஏடா எங்கேயாவது இப்படி நடவடிக்கை உண்டா? பொள்ளாச்சி பாலியல் வழக்குல எடப்பாடி ஆட்சி நடவடிக்கை எடுத்தாரா? அது இது நான் ஒப்பிட்டு பேசல. நான் போ காவல்துறை இரவு ரோந்து இல்லை. கொரோனா காலத்துக்கு பின்னாடி இரவு பதினோரு மணிக்கு மேல தமிழ்நாட்டில் எந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாலும் கதவை பூட்டிட்டு அரசாங்க அளவு மாதிரி பூட்டிட்டு ஒரு போலீஸ்காரர் தான் இருக்கார், எல்லாம் தூங்கிறாங்க வீட்டுக்கு. பெட்ரோல் வண்டியே காணவில்லை. ஏன்னா நான் இரவு பொதுக்கூட்டத்துக்கு தமிழ்நாடு கூட போயிட்டு வரேன். கன்னியாகுமரியிலிருந்து இரவு பூரா வர்றேன், சென்னையிலேருந்து வர்றேன், திருச்சியிலேருந்து வர்றேன், சேலத்திலிருந்து வர்றேன், கோயம்புத்தூர்லேருந்து வர்றேன். எங்கேயும் பெட்ரோல் வண்டி இல்லை. இதை ஒத்துக்கிட்டு தான் பேசணும். நாங்க சொல்றது நிவர்த்தி பண்ண வேண்டும். நாங்க உங்களை ஆதரிக்கிறவங்க, ஆதரிக்க போறவங்க, இந்த ஆட்சிக்கு பாதுகாப்பா இருக்கிறவங்க, ஆட்சி வரணும்னு நினைக்கிறவங்க. அதனால சொல்றோம், மது கடை எங்கேயும் திறந்திருக்கு. இவ்வளவு அராஜகம், கற்பழிப்பு, சீரழிவுக்கு காரணம் தன் சுய நினைவை இழந்து செய்றான். அதை முத மது கடையை இரவுல எங்க ரோந்து இருக்கு போலீஸ்? கொரோனா காலத்துக்கு முன்னாடி போலீஸ் ரோந்தே இல்லை. பதினோரு மணிக்கு எல்லா போலீஸ் ஸ்டேஷனும் பூட்டிடுறாங்க.
ஒரு போலீஸார் தான் இருக்கார், போயா காலைல பார்ப்போம்ன்றாங்க. ஆனா இங்க துரிதமாக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. அந்த பையன் வெட்டுப்பட்டு மயங்கினதுக்கு பின்னாடி அப்புறம் எந்திரிச்சு போலீஸுக்கு ஃபோன் பண்ணதுக்கு பின்னாடி கால் மணி நேரத்தில் போலீஸ் வந்துடுது. அந்த இருட்டு பகுதியில் தேட முடியல, தேடி விடிய தேடி நாலு மணிக்கு பிடிச்சிடறாங்க. குற்றவாளியை உடனே பிடிச்சிட்டாங்க. இத்தனைக்கு அந்த பகுதியில் வந்து கேமரா இல்லை. வரவேற்போம், கண்டிக்கப்படணும். அடுத்து சட்ட நடவடிக்கை திராவிட மாடல் அரசு செய்ய அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த ஈடுபட்டவனை உடனே கைது செய்து தண்டிச்சாச்சு. அதெல்லாம் பாராட்டுறான். இந்த சம்பவம் நடக்கக்கூடாது. எதிரிகளுக்கு துரோகிகளுக்கு சும்மா வாய் மெல்ல முடியாம இருக்கு, அவனுக்கு அவள் கிடைச்சது மாதிரி. இதை அரசியலா பாக்குறேன், நாங்க வேதனையா பாக்குறோம். நம்ம வீட்டு பிள்ளை, நம்ம அக்கா மக, தங்கச்சி மக, நம்ம பிள்ளை, நம்ம மக அப்படி நினைக்கிறோம், வேதனையோட பாக்குறோம். இந்த சம்பவத்தை அரசியலா உடனே குற்றச்சாட்டு திமுக மேல சொல்ல விரும்ப கூடாது. அரசு என்ன நடவடிக்கை எடுக்கல, காவல்துறை என்ன நடவடிக்கை எடுக்கல. ஆனா காவல்துறையில் மெத்தன போக்கு இருக்கிறது, இரவு ரோந்து இல்லை. அந்த இடத்துல ஏன் நீங்க நைட்டு பீட்டு போட்டுக்கலாம்ல? அங்கே கஞ்சா வியாபாரம் நடக்கதா சொல்றாங்க, பார் ஓடுறதா சொல்றாங்க. ஏன் நீங்க இரவு ரோந்து என்ன ஆச்சு அங்க? ஏன் இரவு ரோந்து போகல அந்த பகுதிக்கு? இந்த மாதிரி முக்கியமான பகுதிகளை நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல குறிச்சு வச்சிருப்பாங்க, இது கலவர பகுதி. போலீஸுக்கு தமிழ்நாட்டில் தெரியாத வியாபாரி, கஞ்சா வியாபாரி தெரியாது. விபச்சாரம், கஞ்சா, கொலகாரன், பிப்பாயிட்டுக்காரன் எல்லாம் போலீஸ் ஸ்டேஷனுக்காரன், எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் தெரியும். சில இடங்கள்ல போய் ஏன் நீ வியாபாரம் வியாபாரம் பண்ண மாட்டேன்றீங்க, பார் பூட்டுனவங்ககிட்ட போய் கேட்குறாங்களா, மாசம் பத்தாயிரம் கொடுங்க ஓட்டுங்க விடிய விடிய நடக்குதுங்க. வேதனையா இருக்கு. எத்தனை குடும்பங்கள் அடுப்பறிய முடியாம இருக்கு, வகுறு எரிஞ்சு போய் கிடக்கு. கஞ்சா நடமாட்டமும் கூட தான், அதெல்லாம் மறுக்க முடியாது. தமிழ்நாடு முதலமைச்சர் இரும்பு கரம் கொண்டு அடக்குங்க. இந்த சம்பவங்களுக்கு பின்னாடி ஆர் எஸ் எஸ் இருக்கு, ஆட்டுப்புழுக்கெல்லாம் இருக்கலாம். ஏன்னா குற்றவாளிகளின் கூடாரம் தான் பாஜக. எந்த கட்சியில் இருக்காங்கன்னு பார்க்கணும் இந்த மூணு பேரையும். இதுக்கு முன்னாடி தூண்டி விட்டு இந்த ஆட்சிக்கு வேற அவப்பெயரை ஏற்படுத்த முடியாது. திரும்ப வச்சு ஒரு பிரச்சனையை கிளப்பலான்னு பார்த்தாங்க, ஜாதி பிரச்சனையை. பெட்ரோலை வச்சு எரிச்சாங்க, நாங்க தண்ணியை வச்சு அணைச்சு விட்டோம். திருப்பரங்குன்றத்துல மத பிரச்சனையை கிளப்ப பார்த்தாங்க, முருகா முருகாண்டு. அதுக்கு டீசல் பெட்ரோலோட வந்தாங்க. நாங்க பெரிய தண்ணி லாரியை கொண்டு போய் அணைச்சு விட்டாச்சு. பார்க்குற அண்ணி அடுத்தது ஆட்சிக்கு அவன் பேர் ஊழல்னு சொல்லி பார்த்தாங்க, எடுக்கல. ஒரு ஊழலும் ஒரு நயா பைசா ஊழலும் இல்லை. அடுத்து இந்த பாலியல், இந்த பாலியலுக்கு பின்னாடி அரசியல் இருக்கு, சதி இருக்கிறதா கணக்கு பண்றேன். அதுவும் ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் கூட்டத்துக்கு மேல நான் சந்தேகப்படுறேன். அதையும் விசாரணை வளையத்திற்கு கொண்டு வரணும். மது கடைகளை பெண்கள் கண்ணீரில் மிதக்கிறார்கள் தமிழ்நாட்டில். தமிழ்நாடு தண்ணீரில் மிதக்கிறது, பெண்கள் கண்ணீரில் மிதக்கிறார்கள். இதையும் கவனத்தில் எடுக்கணும். எதிர்கால தலைமுறையை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு திராவிட மாடல் அரசுக்கு இருக்கு என்பதை நினைவுபடுத்த விரும்புகின்றேன்.
நன்றி சார்.
நன்றி.